Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு வந்து நம்ம வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். என்ன வீடியோனாக்கா, நம்ம கோயிலுக்கு போயிருக்காங்க, வெக்காளி அம்மன் கோயில். அங்கே வந்து ரொம்ப சூப்பராகவே டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. இந்த அம்மனுக்கு வந்து aadi மாதம்னாக்கா திருவிழா பண்ணுவாங்க. நீங்களும் கண்டிப்பாக வரணும். ஒரு வாட்டி வந்து பாருங்கள், உங்களுக்கே ரொம்பவே பிடிக்கும். நான் ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து நானும் பார்த்தீங்கன்னா வந்து வருஷம் வருஷம் வரணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இதே மாதிரி பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து மெடிக்கல் செக்கப் எல்லாம் கூட இருந்தது கைஸ். சேஃப்டிக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருக்குது. நீங்களும் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே நெய்வேலிக்கெல்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.